அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம financial accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் நமக்கு ஆன்சர் வந்து பார்க்கலாம். Chapter 4 rectification of errors, publication is Markham publication, page number 4.27, exercise number 4. Rupees 1000 previously written off as bad debts to Kamal's account was later on received and duly credited to his account. So இப்போ இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸில் என்ன எரர் இருக்குது, நெக்ஸ்ட் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Question number 1, what is the error on it? என்ன பிரச்சனை இதில் இருக்குது, என்ன எரர் வந்து இருக்குது? Then how should it be rectified? அதை எப்படி சரி பண்ணிக்கலாம்? இப்போ ஆன்சர் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். What is the error on it? என்ன எரர் இருக்குன்னு பார்க்கலாம். The error lies in the incorrect posting of the recovery. When a bad debt is recovered, it should be credited to bad debts recovered account, not directly to the debtor's account. Crediting the debtor's account again implies that the amount was still outstanding, which is misleading. அதாவது என்ன பண்ணியிருக்கிறாங்க, கேஷ் வந்து நம்ம பேட் டெட்ஸை ரெக்கவரி பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம bank account debtor to bad debts recovered account creditor அந்த மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதுதான் கரெக்ட் என்ட்ரி. அதுக்காக பதில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸோ கமலோட அக்கௌண்ட்டில் அதை வந்து கிரெடிட் வச்சுருக்கிறாங்க. தென் வந்து பேங்க் அக்கௌண்ட் எடுத்துகிட்டு வந்து கமலோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ராங் என்ட்ரிஸ் வந்துருக்குது. அதாவது போஸ்டிங் எரர் ஆகிருக்குது அப்படின்னு அர்த்தம். ரெண்டு அக்கௌண்ட்டில் தப்பாக என்ட்ரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ராங் என்ட்ரி வந்து என்ன, நெக்ஸ்ட் அது எப்படி வந்து ரைட் என்ட்ரி என்ன, தென் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிக்கலாம். How should it be rectified? First வந்து ராங் என்ட்ரி, ரெண்டு என்ட்ரி ராங் என்ட்ரி, அதாவது போஸ்டிங் வந்து இன்கரெக்ட் போஸ்டிங்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட் டெட்ஸ் அக்கௌண்ட்டில் டெபிட் சைடில் 1000 வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க கொஸ்டின் படி. டு கமல் அக்கௌண்ட்டு கிரெடிட் சைடில் 1000 கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே டிரான்சாக்ஷன்லேயே வந்து கமல் அக்கௌண்ட்டில் டெபிட் சைடில் 1000 வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் சைடில் 1000 இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆக்சுவலாக கரெக்ட் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் பேங்க் அக்கௌண்ட் டெட்டர், ஏன்னா பேட் டெட்ஸ் வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கேஷ் வந்து ஆர்கனைசேஷனுக்கு உள்ளே வருது. அப்போ டெபிட் what comes in அப்படின்ற ரூல்ஸ் அப்ளை பண்ணி நம்ம மென்ஷன் பண்ணுவோம். அப்போது பேங்க் அக்கௌண்ட் டெட்டார் 1000 டு அது எந்த ஃபார்மில் பேட் டெட்ஸை ரெக்கவரி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ பேட் டெட்ஸ் ரெக்கவர்ட் அக்கௌண்ட்டுன்னு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி அதில் நம்ம கிரெடிட் சைடில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அப்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த ராங் என்ட்ரியை நம்ம ரெக்டிஃபை பண்ணணும், சரி பண்ணணும். சரி பண்ணும்போது அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு அமௌண்ட்டோ இல்லை கண்டென்ட்டோ வந்து தப்பாயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஓவர் ரைட்டோ ஸ்ட்ரைக் அவுட்டோ பண்ணக்கூடாது. ஸோ இன்கேஸ் நம்ம டெபிட்டில், அதாவது டெபிட் வைக்க வேண்டிய அமௌண்ட்டை தப்பாக கிரெடிட் வச்சுட்டோம் அப்படின்னா அதை கேன்சல் பண்ணுறதுக்கு டெபிட் வைக்கணும். அதே மாதிரி கிரெடிட் கரெக்டாக வைக்க வேண்டிய அமௌண்ட்டை தப்பாக டெபிட் வச்சோம் அப்படின்னா அதை கேன்சல் பண்ணுறதுக்கு கிரெடிட்டில் வச்சு இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நம்ம டெபிட்டில் வச்சு அதை கேன்சல் பண்ணுவோம். அப்படியே ஜிக்ஸாக்காக மாறும். ஸோ அப்போ ஸோ இன்கேஸ் ராங்காக டெபிட் வச்சுட்டோம் அப்படின்னா அதை கேன்சல் பண்ணுறதுக்கு கிரெடிட் வச்சிடணும். அதேமாரி ராங்காக கிரெடிட் வச்சுட்டோம் அப்படின்னா அதை கேன்சல் பண்ணுறதுக்கு வந்து டெபிட் வைக்கணும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். இப்படி தான் வந்து நம்ம அக்கௌண்ட்ஸை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ண முடியும். ஸோ நம்மளாம் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஓவர் ரைட்டோ இல்லை ஸ்ட்ரைக் அவுட்டோ அதை எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ அதை மாதிரி நம்ம எப்படி வந்து இப்போது நம்ம இந்த ராங் என்ட்ரியை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு என்ட்ரியை நம்ம வந்து ரெக்டிஃபைடு என்ட்ரிக்கு எப்படி கொண்டு போகலான்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏல பேட் டெட்ஸ் அக்கௌண்ட் டெட்டார், தப்பாக வந்து பேட் டெட்ஸ் அக்கௌண்ட்டுக்கே போஸ்டிங் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த டெபிட் சைடில் பேட் டெட்ஸ் அக்கௌண்ட் இருக்குது, இதை வந்து நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணக்கூடாது. அப்போ இதை கேன்சல் பண்ணுறதுக்கு ரெக்டிஃபைடு என்ட்ரியில் கிரெடிட் சைடில் டூ பேட் டெட்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டு இந்த என்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா டு கமல்ஸ் அக்கௌண்ட்டு 1000, கமல்ஸ் அக்கௌண்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, தப்பாக அது வந்து கிரெடிட் சைடில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த என்ட்ரியை கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம ரெக்டிஃபைடு என்ட்ரியில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்கே கிரெடிட் சைடில் இருக்கக்கூடியதை கமல் அக்கௌண்ட் டேட்டாருன்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம டெபிட் சைடில் மென்ஷன் பண்ணுவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ராங் என்ட்ரியில் கமல் அக்கௌண்ட் டேட்டார், கமல் அக்கௌண்ட்டே வரக்கூடாது, இங்கே டெபிட் வச்சுட்டாங்க 1000 ருபீஸ். இதை கேன்சல் பண்ணுறதுக்கு டு கமல்ஸ் அக்கௌண்ட்டு கிரெடிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட் சைடில் மென்ஷன் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டு பேங்க் அக்கௌண்ட், ஆக்சுவலாக வந்து correct entry bank account debtor debit சைடில் தான் வரணும், ஆனால் அது கிரெடிட் சைடில் வச்சுட்டாங்க. அப்போது இந்த பேங்க் அக்கௌண்ட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு டெபிட் சைடில் ரெக்டிஃபைடு என்ட்ரியில் பேங்க் அக்கௌண்ட் டெட்டார் 1000. அகெயின் அப்புறம் கரெக்டான என்ட்ரியும் நம்ம அதே ரெக்டிஃபைடு என்ட்ரியில் மென்ஷன் பண்ணிக்கணும். அப்போ பேங்க் அக்கௌண்ட் கரெக்டாக வைக்க வேண்டிய என்ட்ரி வந்து 1000 ருபீஸ், அதையும் டெபிட் சைடில் பேங்க் அக்கௌண்ட் டெட்டாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேட் டெட்ஸ் ரெக்கவர்ட் அக்கௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக கிரெடிட் சைடில் மென்ஷன் பண்ண வேண்டியது. ஸோ இதையும் நம்ம கிரெடிட் சைடில் ரெக்டிஃபைடு என்ட்ரியில் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். இப்போது ரெக்டிஃபைடு என்ட்ரியில் வந்து பாருங்கள், பேங்க் அக்கௌண்ட் டெட்டார், அதாவது ஒன்று வந்து கிரெடிட் சைடில் வச்சிருக்கிறத கேன்சல் பண்ணுறதுக்காக டெபிட் சைடு வச்சிருக்கிறோம். கரெக்டான என்ட்ரி பேங்க் அக்கௌண்ட் டெபிட் சைடில் வர வேண்டியதுக்கு ஒரு என்ட்ரி. கமல்ஸ் அக்கௌண்ட்டை ஃபஸ்ட்டு ராங் என்ட்ரியில் கிரெடிட் வச்சிருப்போம், அதை கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம டெபிட் வச்சுட்டோம். செகண்ட் ராங் என்ட்ரியில் வந்து கமல் அக்கௌண்ட்டை கிரெடிட் வச்சிருப்போம், ஸோ அதை வந்து நம்ம அதாவது டெபிட் வச்சிருப்போம், அதை கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம கிரெடிட் வச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது பேட் டெட்ஸ், பேட் டெட்ஸ் அக்கௌண்ட் வரவே கூடாது, அது டெபிட்டில் இருக்கும், அதை கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம கிரெடிட் வச்சிருக்கிறோம். பேட் டெட்ஸ் ரெக்கவர்ட் அக்கௌண்ட் வர வேண்டியது இருக்குது, ஸோ அதை வந்து நம்ம கிரெடிட் சைடில் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒன் மோர் ரிப்பீட் பண்ணுறேன். பேங்க் அக்கௌண்ட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராங்காக கிரெடிட் வச்சுருப்போம், அதை நம்ம டெபிட் பண்ணுறோம் 1000. கரெக்டாக பேங்க் அக்கௌண்ட் வந்து நம்ம டெபிட் வைக்க வேண்டியது வந்துருக்குது, அதை நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். கமல்ஸ் அக்கௌண்ட் வந்து ராங்காக கிரெடிட் வச்சுருப்போம், அதை கேன்சல் பண்ணுறதுக்கு டெபிட் வச்சுருக்கிறோம். அதேமாதிரி செகண்ட் ராங் என்ட்ரியில் வந்து கமல்ஸ் அக்கௌண்ட் வந்து ராங்காக டெபிட் வச்சுருப்போம், அதாவது கமல்ஸ் அக்கௌண்ட்டே வரக்கூடாது, அப்போ அதை கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம கிரெடிட் வச்சுருக்கிறோம். பேட் டெட்ஸ் வந்து வரவே கூடாது, அதை நம்ம டெபிட்டில் ராங் என்ட்ரியில் மென்ஷன் பண்ணியிருப்போம், அதை கேன்சல் பண்ணுறதுக்கு கிரெடிட் வச்சுருக்கோம். ஸோ பேட் டெட்ஸ் வந்து ரெக்கவர்டு வந்து வர வேண்டியது இருக்குது, கரெக்ட் என்ட்ரி, அதை கிரெடிட் சைடில் மென்ஷன் பண்ணிட்டோம். That's all, அவ்வளோ.